தங்கம், எனக்கு சாப்பாடு வேணும்டா, ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு, நான் அங்கே போயிட்டு சாப்பிட்டுக்கிறேன். பாய்டா.
ஏன் இப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ண? நான் பாட்டுக்கு வேலைக்கு போனா சம்பாரிச்சேன்னா வீட்டை பார்த்து சந்தோஷமா இருந்தடா. ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி உன் சரக்கு என்ன ஊறுகாக்கிட்டியாடா? அட பாவி, டீ கூட குடிக்க தெரியாத என்ன என்ஜாய் பண்றதா வாழ்க்கை, சரக்கு அடிக்க தெரியாத வாழ தகுதி இல்லாம அது இதுன்னு சொல்லி என்னை குடிக்க வச்சு என் வாழ்க்கையே கேள்விக்குறியாக்கிட்டு நீ மட்டும் இப்ப வேலைக்கு கிளம்பிட்டியே, உன் மனசு உறுத்தல?
சரவணா சாரிடா சரவணா, எல்லாம் ஏன் தப்பு தான்டா. ஏதோ ஜாலிக்கு சரக்கு அடிக்கிற சாதா குடிக்காரனா வருவ, அப்படியே கம்பெனிக்கு உதவும் தான்டா உன்னை குடிக்க வச்சேன். ஆனா இப்படி மூச்சு முட்டை குடிக்கிற மொடா குடிக்காரனா வருவேன்னு தெரியாம போச்சுடா. பார்வையால என்ன கொல்லாதடா.
தம்பி, சரக்கு போட்டா ஊர்ல போய் படுத்துங்கப்பா. ராத்திரி நேரம் தனியா நின்று பேசினா பாக்குறவங்க லூசுங்களாடா.
ஆ ஆமாம்மா, இன்னைக்கு அப்படி தான் ஒர்க்கு. இல்லை, அவன் என் கூட தான் இருக்கான். ஒரு முக்கியமான வேலை மட்டும் இருக்கு, அதை மட்டும் முடிச்சுட்டு அவனை கூட்டு வந்துடுறேம்மா. நானே வாசல் கூட்டு வந்துடுறேன். ஆ
டேய், அவனுக்கு தான் சரக்கு அடிக்கிற பழக்கமே இல்லைல்ல, அப்புறம் ஏன்டா அவனை சும்மா சும்மா இங்க கூப்பிட்டு வர?
ஏய், சரக்கு அடிக்கிறதே சந்தோஷமாக ஜாலியாக பேசிகிட்டு இருக்குதான். இவன் எப்போ பார்த்தாலும் போதையில் இருப்பான். நீ உன் பொண்டாட்டி கால் பண்ணால் போதும், ஏதோ பிரைம் மினிஸ்டரே கால் பண்ண மாதிரி பதறி ஓடிடுவ. அப்போ நான் என்ன பண்ணுறது? அவனுக்கு சரக்கு வாங்கி தர செலவும் இல்லை, சைட் டிஷ் வாங்கி கொடுத்துட்டா போதும், எனக்கு எவ்வளோ நேரம் கம்பெனி கொடுத்துட்டு இருப்பான்.
டேய், இப்போ உனக்கு அப்படி தான்டா இருக்கும். ஆனால் குடிக்கவே தெரியாத ஒருத்தன் நம்மளால குடிகாரன் ஆயிட்டானா அதோட கஷ்டம் எப்படி இருக்கும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அதுக்காக நான் என்ன பார்க்கறேன்?
ஏய், வள வளன்னு பேசாமல் சரக்கு ஊத்துறா.
டேய் நவீனே, இந்த கிளாஸை கழுவுறோம்ல, அது எதுக்குன்னு தெரியுமா?
ஆ ஓ தூசு இருக்கும், அதனால கழுவிருப்ப.
இல்லை
வேற டம்ளர்ல பிளாஸ்டிக் ஏதோ தொட்டி இருக்குன்னு கழுவிருப்ப.
இல்லைடா,
அப்புறம் வேற என்னத்த கழுவுன?
அதாவது என்னதான் புது கிளாஸாக இருந்தாலும் ஒன்று ரெண்டு கிளாஸில் சில நேரத்தில் ஓட்டை இருக்கும். அதில் நம்ம தெரியாமல் சரக்கு ஊற்றும் போது சரக்கு கீழே போய் வேஸ்ட் ஆயிரும். அதுக்காக தான் ஒரு தடவை தண்ணியை ஊற்றி செக் பண்ணுறது. இது கூட தெரியாமல் சின்ன பசங்களாப்பா.
என்கிட்டயும் இதே கேள்வி தான் கேட்டாங்க.
டேய், இந்த சரக்கு பாட்டில் எதுக்கு மேலேயும் கீழேயும் தட்டி திறக்கிறாங்கன்னு தெரியுமாடா?
மூடி சுத்தி கொண்டு தானே.
கிடையாது, சைடில் தட்டினா திறக்காதடா, சின்ன பசங்களாட்டம்.
என்னடா சும்மா சும்மா சின்ன பையன் சின்ன பையன், ஒன்னாதான் ஸ்கூல்ல படிச்சு இப்போ ஒன்னாதான் ஆபீஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்ப என்ன பொழுதுக்கு சின்ன பையன் சின்ன பையன்? டேய் மதன் என்னன்னு கேள்ற அவனை. டேய் ஏன்டா?
இந்த மாதிரி நேரத்தில் மட்டும் கோபமே வந்துடக்கூடாது. வந்துச்சு முடிஞ்சுச்சு.
டேய் மயிரு, வாய் சும்மா இருக்க மாட்டே.
ஏன்டா
அவன் கோவத்துல சரக்கு எடுத்து குடிச்சிட்டான்டா.
சரக்கா? என்னது சரக்கு எடுத்து குடிச்சிட்டானா? டேய், இந்த மாதிரிலாம் அசிங்கமா பேசினா நாளை பின்ன இந்த இடத்துக்குலாம் வர மாட்டேன்னு தானே நான் அப்படி பேசினேன்.
நல்லா பேசுனேன். இன்னும் ஒரு மணி நேரத்துல அவங்க அம்மா கிட்ட வேற வீட்டுக்கு கூட்டு வரணும்னு சொல்லிட்டேன். இந்த நிலைமையில உன்னை பார்த்தாங்க நான் செத்தேன்.
சரி சரி பதறாதடா, ஏதோ ஒரு ஐடியா பண்ணலாம். ஏய் ஒரு ஐடியா. இப்போ அவனை சரவண வீட்டில் தங்க வச்சுட்டு அவனை போக தெளிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்கு கூட்டு போயிட்டா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல அவனை வீட்டுக்கு கொண்டு போய் செத்துன்னு வச்சுக்க, அவங்க அம்மா எனக்கு தான்டா ஃபோன் பண்ணுவாங்க.
ஏய் இப்போ உன்னை கூட்டு போலன்னா ஃபோன் தான் பண்ணுவாங்க. அவனை இப்படியே கூட்டு போன வைய உன்னை போன பண்ணிடுவாங்க.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு பஞ்ச் டைலாக் பேசுற.
டேய் அன்பே வாடா எங்க.
என்னடா
தேங்க்ஸ்டா மச்சான், உன்னால தான்டா ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கிறேன். அவன் என்ன பார்க்குற, அவன் ஒரு பச்சை துரோகி. இத்தனை நாள் எனக்கு வெறும் சைடிஷ் மட்டுமே வாங்கி கொடுத்து என் இளம பருவத்தை வீணாக்க நினச்ச வேண்டாம் அவன். ஆனால் நீ நீ என்னோட உயிர் மச்சான், என் உயிர் நண்பன்டா. நீ தான்டா எனக்கு இதை ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுத்த. டேய் அன்பே வாடாங்க.
எதுக்குடா படிச்ச?
இதுக்கு முன்னாடி என்னை எவ்வளோ நேரம் கலாய்ச்சிட்டு இருந்தேன்.
ஏய் மதனே, இவனு ஓவர் ஆயிடுச்சுடா, தூக்குடா கிளம்பலாம்.
டேய் வாடா வாடா.
ஏ உழுக, நான் வர இங்கே வர உழுகுறேன் என்ன.
டேய் நவீன் அடம் பிடிக்காதடா, வாடா போலாம்டா ப்ளீஸ்டா.
நான் வரணும்னா இவனை ஒரு பாட்டு பாட சொல்லு.
டேய் ஓவரா பண்ணாதடா, கிளம்பலாம்டா வாடா.
இவன் பாட்டு பாடினாதான் நான் வருவேன், இல்லைன்னா நான் இந்த இடத்த விட்டு எந்திரிக்கவே மாட்டேன்.
டேய் அடம் பிடிக்காதடா நவீன், வாடா கிளம்பலாம்டா.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன். இவனை பாட்டு பாட சொல்லு, நான் வரேன். இவன் பாடினானா நான் வரேன்.
டேய் பாடி தான் தொலையேன்டா.
பாடி தொலைறேன்டா. ஒயின் ஷாப்பு சின்ன ஒயின் ஷாப்பு, ஒயின் ஷாப்பு சின்ன ஒயின் ஷாப்பு, என் ஊரில் உள்ள ஒயின் ஷாப்பு. காட்டில் நாங்க தனியாக, எங்க பாட்டில் மட்டும் துணையாக. குடியால மானங்கெட்டு சாக போனேனே நாண்டு கெட்டு. மச்சானி போன போட்ட சரக்கு வாங்கிட்ட வானு கூட்ட, என் சாவ தடுத்த ராசாவே நீ செத்தாதான் நானும் சாவ.
ஏய் ஏய் தூக்குடா.
தூடா தூடா
ஆறு மணிக்கு கை நடுங்கும், ஒன்ன குடிச்சாதானே அது அடங்கும்.
ஏய் சரவணே,
ம் ஆ மச்சான், வண்டியை அப்படி விட்டு இப்படி எடுப்பாங்க அது தெரியாது. வண்டி இப்ப அங்க போகணும் போகணுங்கிறல வண்டி ஓட்ட அவன்.
போலீஸ் டேய், போலீஸ் வர நிற்கிறாங்கடா. இவனை எப்படா கூட்டு போகிறது? இப்போ மாட்டினா அவ்வளோதான்டா.
ஐயா போலீஸ் போலீஸ் போடா போடா.
டேய் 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 டேய்
வாயமுறா வாயமுறா நவீன், ஏய் கொஞ்ச நேரம் அமைதியாடுறா. உனக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, மயக்கம் மட்டும் வந்துட்டேன்னு சொல்லிட்டு இதை சமாளிச்சுக்கலாம்டா.
டேய் எங்க தப்பிக்க பாக்கிறீங்க? வண்டி ஓர விடு.
சொன்னா கேளுடா நவீன்.
நீ சொன்னா நான் கேட்க மாட்டேன். என் உயிர் நண்பன் சொன்னாதான் நான் கேட்பேன்.
டேய் சரி ஒழுங்கா இருடா, கொஞ்ச நேரம் அமைதியாடுறா. டேய் நம்மள தான்டா பார்க்குறாங்க.
சரி சரி நண்பா, நீ சொன்னா நான் மீதி அந்த
டேய் கூப்பிட்றாரா.
சரி போடா போடா போடா.
என்ன ட்ரிபிள்ஸ் எல்லாம் வரீங்களா? வண்டி ஓர வரா.
டேய் டேய் செத்த நேரம் அப்படியே மயக்கம் போட்ட மாதிரி நடுறா, அப்படியே எப்படியாவது போயிடலாம்டா.
நீ சொல்லிட்டல உயிரே, நான் அப்படியே படுத்துறேன்.
சரி கம்மு
ஏய் வா வா, வண்டி ஓர. ஏய் வண்டி ஓர கட்டுறா, அங்க போய் விடு.
ஆடா மச்சான். டேய்
ஏய் லைசன்ஸ் ஆர்சி புக்கு எல்லாம் எடு.
சார் சார் ப்ரூஃப்லாம் கரெக்டாக தான் சார் இருக்குது. ஆஃபீஸ்லேருந்து வரோம் சார். ஃப்ரெண்டு ஒர்க் ப்ரெஷரில் மயக்கம் போட்டா சார், அதான் சார் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டுருக்கோம்.
மயக்கம் போட்டானா?
மாட்டி விட்டானே.
ஏய் ஏய் ரெண்டு பேரும் வரங்க. மயக்கம் போட்டான் இவன் இங்கே இருக்கட்டும். ரெண்டு பேரும் ஐயா பாருங்கடா, வாங்கடா. ஐயா குடிச்சிருப்பானுங்க போல, ட்ரிபிள்ஸ் வந்தது இல்லாம பொய் வேற சொல்றானுங்க. அங்க பாருங்க,
என்னவா?
மயக்கம் போட்டானாமா.
ஓஹோ, நீ ஒரு வேலை பண்ணு, அவன் எந்திரிக்க ரெண்டு பேர்த்து ஓரம் பண்ணிக்கை.
ஐயா அப்படி மட்டும் சொல்லிடாதீங்க. நான் யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்தேன், இதே மாதிரி தான் நைட்டு முழுக்க ஒருத்த உட்காந்து ஏமாத்திட்டு போயிட்டான். இவனுங்களையும் விட்டா நம்மள அப்படி ஏமாத்திட்டு போயிடுவானுங்க. சீக்கிரம் பில்லை போட்டு அனுப்புங்க, நம்மளுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு.
அப்படிங்கிற தம்பிலா ரெண்டு நிமிஷம் அப்படி நில்லுங்க, கூப்பிட்றேன். மாத செலவு ட்ரிங்க் அண்ட் டிரைவ் ஐயாயிரம், ட்ரிபிள் ரைடிங் நாலாயிரம்.
எல்லாத்துக்கும் காரணமே நீ தான்டா. எத்தனை வாட்டி சொன்னவனை இந்த மாதிரி குடிக்கிற இடத்துக்கு கூப்பிட்டு வராத கூப்பிட்டு வராதுன்னு. பாரு எங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கானு.
நீ ஊற்றி கொடுத்துட்டு என்ன சொல்றியா?
இது நான் ஊற்றி கொடுத்தனா? நான் எப்படா ஊற்றி கொடுத்தேன்?
நீ பாட்டுக்கு சரக்கு ஊற்றி வச்சுட்டு உன் பொண்டாட்டி கால் பண்ண எந்திரிச்சு போயிட்ட. அந்த சரக்கு தான் நான் எடுத்து குடிச்சிட்டான்.
பொண்டாட்டி கால் பண்ணப்ப டேய், அதுல நான் சரக்கே ஊத்துலடா, அதுல வெறும் பவுண்டா தான்டா ஊத்தி வச்சிருந்தேன்.
பவுண்டோவா?
டேய், அப்ப இவ்வளவு நேரம் நம்மள அவன் ஏமாத்திருக்கான்டா. டேய் நவீனே, நீ குடிக்கவே இல்லடா, நீ குடிச்சது பவுண்டடா.
போண்டாவா? போதை ஏறுற மாதிரி இருந்துச்சு.
வட்டி வட்டி காசு என்ன பண்ணுறது?
எடா குடிக்காம தான் எவ்வளோ கூட பண்ணிட்டு இருக்கியா? உன்னெல்லாம் அடிச்சு இங்கே காலி பண்ணனடா.
ஏய் உரா உரா உரா, இருக்கிற பிரச்சனையில இவன் வர யார்?
ஷோ போச்சுடா.
கிடச்சிட்டான். யோ பிசி, அவனை இழுத்துட்டு வாயா. ஏ தம்பிங்களா, அவனை அப்படியே கூட்டிட்டுங்க வாங்க.
சார் வாங்க, அப்படியே பேசிட்டு ஐயாட்ட போலாம் வாங்க.
ஓ இந்த பில்லை வாங்கிட்டு அவனை அனுப்பிவிட்ரு.
தம்பி இந்த பில்லை கட்டிட்டு எல்லாம் வண்டி எடுத்துட்டு கிளம்புங்க.
சார் சார் இவ்வளோ காசுலாம் என்கிட்ட இல்லை சார். வேலைனா ஸ்டேஷனில் எதுனா வேலை இருந்தால் கூட சொல்லுங்கள் சார். கூட்டுறது, குப்பல்றது, துப்பாக்கி துடைக்கிறது, வண்டி கழுவுறது எல்லா வேலையும் செய்வோம் சார். செஞ்சு எப்படியாவது இதை கழிச்சிருவோம் சார்.
டேய் நான் என்ன ஹோட்டல் கடையை வச்சிருக்கேன்? இதுல பாதி மூடுனாச்சும் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அனுப்பிச்சு விட சொல்றா.
பாதி அமௌண்டா சார்? வீட்டுக்கு ஃபோன் பண்ணால் ஒத்தரவு கூட தர மாட்டாங்க சார். நீங்களே ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க சார். டேய், உங்கள் வீட்டில் ஏதாவது
என்னடா நீங்க இருங்க, ஐயாட்ட பேசிட்டு வரேன். ஐயா இவனுங்கிட்டலாம் ஒத்த ரூபா கூட தராது, நீங்களே பேசி விடுங்க.
இவனுக்கு குடிக்கிறதுக்கு மட்டும் காசு இருக்குது, பில்லு கட்டுறதுக்கு காசு இல்லையா? உனக்கு எப்படி விட்ட வேலைக்கு ஆகாது. என்ன காசு இல்லையா? அப்படியே எல்லாரும் திரும்புங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டு கிளம்புங்க.
அப்படியே jolly clip தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எல்லாரும் jolly clip தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ தான் ஐயா எங்களை விடுவாங்க.
அப்பதான் ஐயா எங்களை வீட்டுக்கு விடுவாரு.